Kana T V நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து kottu pei kottu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை பார்த்துருப்போம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் அந்த என்ன பண்ணாங்க, இவங்களுடைய என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு நம்ம இவங்ககிட்ட கேட்கும். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ஓகே, இந்த kottu pei kottu அப்படின்ற ஒரு படத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அது ஒரு பயங்கரமான ஒரு நல்ல ஒரு டீம்.
ஆமாம்
ஏன்னா வந்து மேடம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிராஃப்ட் அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு பெருமை தான்.
ஆமாம், உண்மையிலே கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பத்து அவார்டு வேறு வாங்கியிருக்குது, வேர்ல்டு ரெக்கார்டு. அந்த படத்தை பற்றி உங்களுடைய கருத்து?
என்னோட கருத்து சொல்லணும்னா, இன்னைக்கு மக்கள் வாழ்ந்துட்டுருக்கிற மத்தியில் ஒரு லேடியாக இருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கேட்ட கேரக்டர் வந்து தானாக அவங்க வந்து ஏங்கி பண்ணியிருக்காங்கன்றப்போ அது ஒரு பெரிய விஷயம் சார். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ ஆண்களே வந்து இந்த வேலையெல்லாம் எடுத்து பண்ணுறதுக்கு நிறைய வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அவங்களா தன்னிசையாக அவங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டிங் இல்லாமல், எந்த ஒரு ஆணோ பெண்ணோ எந்த ஒரு ஒரு துணையும் இல்லாமல், அவங்களுக்கு ஒரு அசிஸ்டண்ட்டும் இல்லாமல் அவங்களா வந்து தானாக இயங்கி பண்ணிட்டு இருக்கிறப்போ பெரிய பெரிய விஷயம் இது. அதனால் இது வந்து இந்த மாதிரி ஒரு தேட்டரில் கொண்டு உட்கார வச்சதுக்கு உண்மையிலே நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதுவும் எங்களுக்கு ஒரு சின்ன கேரக்டர் தான், பட் அதையே வந்து பல தடவை காமிச்சு என்னை வந்து நிறைய ஜர்னி பண்ண மாதிரி அதில் வச்சுருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ கோடி பணங்கள் போட்டு படங்கள் எடுத்துட்ருக்காங்க. அப்படி எடுக்கிறப்போ அந்த படங்களே இப்போ தேட்டரில் வந்து வருதில்லை. ஏதோ ஒரு காலகட்டம் ஏதோ ஒரு விஷயத்தினால ஸ்ட்ரகிள் ஆகி நிற்குது. ஒன்று ஃபண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா பாலிடிக்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நிற்குது. ஆனால் இவங்களுக்கு அந்த தடையெல்லாம் தாண்டி யாரோடையும் ஒரு இணைக்கப்படாமல் இன்னைக்கு அவங்க வந்து இத்தனை ஒரு நாற்பத்தஞ்சு தேட்டரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்றப்போ உண்மையிலேயே பெரிய விஷயம். அதுக்கு அவங்களுக்கு ஒரு நான் சல்யூட் பண்ணிக்கிறேன். இன்னொன்று இதில் என்ன சொல்லணுன்னா, அவங்க வந்து இதில் சொல்லியிருக்காங்க குவாலி அதாவது உங்களுக்கு வந்து ஆக்டிங்குங்கிறதும் வந்து உங்களோட குவாலிஃபிகேஷனா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது உங்களோட குவாலிஃபிகேஷனான்னு சொல்லி கேட்குறாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது க லேடிஸ்கிட்டேயும் தப்பு இருக்கலாம், சினிமா துறையில் ஜென்ஸ்கிட்டேயும் அந்த தப்பு இருக்கலாம். நான் வந்து லேடிஸ் தான் ஒழுங்கானவங்க, ஜென்ஸ் கெட்டவங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நான் இந்த படத்தில் ஒரு அங்கீகாரம் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன். இப்போ கூட ஒரு சசிகுமாருக்கு ஒரு அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப ஃபேமஸ் ஆனது செம்பருத்தி சீரியல்ன்ற ஒரு சீரியலில் தான் நான் ஃபேமஸ் ஆகியிருக்கேன், பட்டம்மான்ற ஒரு கேரக்டரில். பட் எனக்கு அந்த அனுபவங்கள் வந்து நிறைய தெரியும். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். அப்படி இருக்கிறப்போ இந்த கட்டத்தில் மேலே வருதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எப்படிலாம் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, என்ன மாதிரிலாம் பேசியிருப்பாங்க, அவங்களோட எதிர்பார்ப்புகள்லாம் என்ன மாதிரி இருக்கும். அப்படி நான் சாதாரண ஒரு நடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அந்த நடிப்புக்கே எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறப்போ ஒரு லேடி தன்னிசையாக ஒரு முப்பத்தி ரெண்டு கேரக்டரை எடுத்து பண்ணுறாங்கன்றப்போ அவங்களுக்கு எவ்வளோ எஃபெக்ட் இருக்குன்னு பார்த்துக்கங்க.
இல்லையா? அதை நம்மளால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். அதுவும் நான் ஒரு லேடியாக இருந்து புரிஞ்சுக்க முடியும். எல்லாருமே நம்ம கெட்டவங்கன்னு இந்த ஃபீல்டில் சொல்ல முடியாது. பட் இதில் லேடிஸும் இஷ்டப்பட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நைன்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. கிவ் அண்ட் டேக் பாலிசியில் நீ எனக்கு ஏதாவது பண்ணினா நான் பண்ணுறேன்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. யாருமே வந்து ஐயோ இவங்க கிட்ட திறமை இருக்குது, இவங்க நல்லா இருக்காங்க, இவங்களை இந்த கேரக்டர் போட்டால் நல்லாயிருக்கும், இல்லை இவங்களை இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி. ஸோ இதெல்லாம் இருக்கிறப்போ இன்றைக்கி ஒரு விழிப்புணர்ச்சி மாதிரி இவங்க வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதில் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்க அந்த ஒரு விழிப்புணர்ச்சி அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது வந்து எல்லாருமே பார்க்குறவங்களுக்கு வந்து சரி நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நம்ம வந்து ஒரு படத்தை எடுத்து நம்மளை வந்து யாருன்னு காட்டணும், நம்ம ஒரு சாங் பண்ணி நம்ம யாருன்னு காட்டணும், நம்ம ஒரு எடிட்டிங் பண்ணி நம்ம யாருன்னு காட்டணும், நம்ம ஒரு ஃபோ ஃபோட்டோ கேமரா மேலே இருந்துட்டு நம்மளை யாருன்னு நம்ம வெளியில் படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து அவங்க கொண்டு வர அளவுக்கு அவங்களோட வேர்டும் அங்கே பேசின விதங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி அது வந்து உண்மையிலே அது ஒரு பெரிய விழிப்புணர்ச்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை என் மனசுக்கு அது பிடிச்சிருக்கு.
இந்த இந்த ஓகே மேடம், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேடம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதில் பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து மேடமுடைய ஒர்க்கு, அந்த ஃபீல்டு ஒர்க்கு எப்படி இருந்தது?
ம் ஃபீல்டு ஒர்க் வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ஷூட்டிங் ஸ்பாட்டில்
அதான் சொல்கிறேனே, அவங்க வந்து தனியாகவே பண்ணியிருக்காங்க. அவங்கள கொஞ்சம் இன்னும் சப்போர்ட்டிங் இன்னும் கொஞ்சம் வேறு யாருன்னா இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆள், இப்போ கேஎஸ்ஆர், பாரதி ராஜா, மணிரத்னம் இவங்களோட இருந்தாங்கன்னா இன்னும் ஷைனிங் ஆவாங்க அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய பெரிய டைரக்டர்ஸு. ஸோ அவங்கெல்லாம் கூட கொஞ்சம் சப்போர்ட்டிங் இருந்தால் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்க அடுத்த லெவல் படம் போடச்சு இன்னும் இந்த மாதிரி அவங்களா கூப்பிட்டு இந்த ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் இவங்களுக்கு அப்படின்னு ஆசைப்படுறேன்.
அப்படின்னு.
ஏன்னா சாங்லாம் அவ்வளோ நல்லா பாடியிருக்காங்க, அவங்களே ஓனாக பாடியிருக்காங்க சாங்கு.
ம்
எனக்கு உண்மையிலேயே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு தான் அவங்க போட்டு காமிச்சாங்க, இந்த மாதிரி பட்டமாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு பாட்டு இது உங்களுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
ஓகே
ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து சஜஷன் என்கிட்ட கேட்பாங்க, இது நல்லா இருக்கா, இது எப்படி இருக்குது அப்படிலாம் கேட்பாங்க.
ஓகே மேடம். ம்
கேட்குறப்போ நான் அப்பயே சொல்வேன், இந்த மானாட மயிலாட வந்து சாங்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, இது கண்டிப்பாக அவார்டு வாங்கும், நல்லாயிருக்கு.
ம்
ஏன்னா உண்மையிலேயே அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம்.
எல்லா சாங்ஸுமே வந்து ரொம்ப நல்லா பாடிட்டு இருந்தாங்க அவங்க.
ஓகே ஓகே.
அதேமாரி டப்பிங்லாம் வந்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு காசு பண்ணி ரொம்ப இது பண்ணாங்க. ஆனால் அவங்களே வந்து வீட்டுக்கு வந்து டப்பிங்லாம் எடுத்தாங்க.
ம் ம்
அதுதான் பெரிய ஆச்சரியம். எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படி நம்மளாம் டப்பிங், ஏன்னா நான்லாம் டப்பிங் தேட்டர் போய் தான் நான் வந்து டப்பிங் கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகே
எல்லா பெரிய பெரிய படத்துக்கெல்லாமே நான் டப்பிங் தேட்டர் போய் தான் நான் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே
ஏன்னா நிறைய ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஆகட்டும், ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கூட நான் டப்பிங் தேட்டர் தான் போய் பண்ணியிருக்கேன். ஒரு ஆட் ஆகட்டும், அதுக்கெலாம் கூட நான் டப்பிங் தேட்டர் தான் போயிருக்கேன். அப்படி இருக்கச்சு ஒரு படத்துக்கு இவங்க வீட்டுக்கு வந்து டப்பிங் எடுக்கிறாங்கன்றப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன நீங்கள் சொல்கிறீங்க, இப்படி வந்து வீட்டில் வந்து எடுக்கிறேன்றீங்க, சவுண்ட் இருக்குது இருக்குன்னா ஒன்றும் இல்லை பட்டமாக்கா நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாங்க. ரொம்ப அழகாக சிம்பிளாக வந்தாங்க, சிம்பிளாக வந்து டப்பிங் எடுத்துகிட்டு போனாங்க.
okay madam. மேடம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல கூட ஒரு வந்து ஒரு காட்சி ஒன்று வச்சிருப்பாங்க. ஆண்களாக இருந்தாக்கா திரைப்படத்துறைக்கு வரணும் அப்படின்னாக்கா அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பெண்களாக இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக சினிமா ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து இப்போ மேடமுடைய ஒரிஜினல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து தெரியுதோ இல்லை ஒரு உண்மை கதையோ அப்படின்னு கிடையாது. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஒரு பதிமூணு வருஷமாக ஃபீல்டில் இருக்கீங்கன்னும் போது இதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கு?
அதுதான் சார் சொல்ல வரேன். இந்த இப்போ வந்து கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி நைன்டி பர்சன்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, பதிமூணு வருஷமாக அந்த ஃபீல்டில் இருந்ததுனால எனக்கும் அந்த அனுபவங்கள் ஒரு லேடியாக நின்று நான் பார்க்குறேன். அவங்களோட உணர்ச்சிக்கும் அந்த இதுக்கும் நான் வந்து தலைவணங்குறேன். ஏன்னா எனக்கு அந்த எஃபெக்ட் தெரியும், ஏன்னா எப்படி இருக்காங்கன்றது எனக்கு தெரியும். இது வந்து ஃபீல்டில் வந்து இருக்குதான் செய்யுது. அதுக்காக எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் அது எல்லாருக்கிட்டையும் எல்லாரும் எதிர்பார்க்கறதில்ல, உண்மையாக நடிக்கிறவங்களையும் எதிர்பார்க்குறாங்க. பட் நாங்கள் வந்து மேடத்தோட பண்ணது என்னன்னா, ஒரு லேடி இந்த அளவுக்கு பண்ணுறாங்க, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும்.
ஓகே, அதுக்காக
நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க, செய்கிறாங்க. அதனால் நம்ம வந்து போகணும் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. பணம் பெருசு இல்லை.
ஓகேம்மா.
இன்னைக்கு
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா தொண்ணூறு சதவீதம் வந்து அப்படி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்போ இந்த ஃபீல்டுக்கு வந்து நிறைய பேர் பெண்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமா கல்லூரி அங்கங்கே படிச்சுட்டுலாம் வந்து நடிப்புக்கோ இல்லை வந்து அதர் துறைக்கோ வராங்க அப்படின்னும் போது அவங்களோட பாதுகாப்பு எப்படி இருக்கும்? நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பயம்ல இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக டெஃபினட்டாக அவங்களோட பயம் இருக்கும். சரி, எதுக்குமே போதுன்ற அளவோடு இருக்கணும், பேராசை இருக்கக்கூடாது. நமக்கு இது போதும், நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிறது ஒவ்வொரு ஆளும் நம்மளை நாமளே நிர்ணயம் பண்ணிக்கணும். நமக்கு இதுதான், நான் இந்த பதிமூணு வருஷம் இருக்கேன், நான் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு ரெட் மார்க்கும் இல்லாமல் இன்றைக்கி ஃபீல்டில் நான் இருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி நான் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் ஃபீல்டில். அப்படி இருந்துச்சு, இது நமக்கு போதும், நம்ம இப்படி தான் போகணும், நமக்குன்னு ஒரு பாதை, இந்த பாதையில் தான் நம்ம நடக்கணும், இப்படி தான் இருக்கணும், வந்தால் வருது வராட்டினா போகுது, நம்ம திறமையை வச்சு கொடுக்கட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நினச்சா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்.
படம் வந்து ஒரு மெசேஜும் சொல்லியிருக்காங்க இந்த படத்தில். காமெடி ஹாரர் மூவியை தாண்டி ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. எல்லாராலுமே சாதிக்க முடியும், லேடிஸாக இருந்தாலும் சரி, இந்த இன்றைக்கி இருக்க இள இளைஞர்கள் எல்லாருமே சாதிக்கலாம். நான் இப்போ ஒரு ஆள் இவங்க எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ற மாதிரி ஒரு மெசேஜும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி எல்லா துறையிலையும் இருக்குல்ல இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதையும் தாண்டி டேலண்ட்டை கண்டிப்பாக வெளியில் வரணும், சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. காமெடி horror movie, இதில் வந்து மெசேஜும் கொடுத்ததுனால ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. எல்லாருமே வந்து பார்க்கலாம். இந்த முகம் சுழிக்கிற மாதிரி எந்த ஒரு சீனுமே இல்லை. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களோட உழைப்பு இந்த படத்தில் தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் வந்து பார்க்கணும். அவங்க வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்காங்க இதில். ஸோ அவங்க ஒரே ஆள் தேர்ட்டி டூ கிராஸ் பண்ணியிருக்காங்க, வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்காங்க. இது மாதிரி நிறைய படம் எடுக்கணும். இது மாதிரி படங்கள் நிறைய நம்ம வரவேற்கணும். அவங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you so much.